அனைவருக்கும் மாலை வணக்கம். அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மகளிர் தினம் எதுக்காக நடத்திட்டு இருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி எதுக்காக நடத்திட்டு இருந்த இதுல எதுக்காக நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்கன்றது தான் சொல்கிறோம். மகளிர் தினம் அப்படிங்கிறது ஏனோ தானோன்னு நடத்துறதுக்காகவோ இல்லை ஆடல் பாடல் இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலம் ம மகளிர் தினத்தை வந்து நடத்துறதுக்காக இந்த நிகழ்வு வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து இல்லை. அவங்க எதுக்காக அந்த நிகழ்வை வந்து மகளிர் தினம் மகளிர் தினம் உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் அப்படிங்கன்னு எதுக்காக சொல்கிறாங்கன்னா, பதினெட்டாம் நூற்றாண்டில் பெண்கள் வந்து தொழிற்சாலைகளில் வேலை செஞ்சு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி வேலை செய்யக்குள்ள அவங்களுக்கு வந்துட்டு சம ஊதியம், சம உரிமை, பெண்களுக்கும் வந்து ஆணும் பெண்ணும் சமம், ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு சம ஊதியம் வழங்கணும், சமமாக வந்து மதிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உலக மகளிர் தினம் வந்து நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முடிவெடுத்து அங்கே உள்ள பெண்கள் எல்லாம் வந்து தொழிற்சாலைகள் ரீதியாக என்ன பண்ணாங்கன்னா போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் வந்து பெண்கள் வந்துட்டு சம உரிமை வழங்கணும், எங்களுக்கு வந்துட்டு சம சம உரிமை வழங்குறது மூலியமாக தான் எங்களுக்கான சுதந்திரம் வந்து இந்த இடத்துல கிடைக்குது அப்படின்னு சொல்லி பல பெண்கள் இணைந்து பல கூட்டங்களாக இணைந்து அவங்க வந்து போராடினாங்க. அந்த போராட்டத்தில் எழுபது பெண்கள் வந்துட்டு உயிர் நீத்தாங்க. எங்களுக்கு வந்துட்டு சம உரிமை வேணும், சம ஊதியம் வந்து இந்த உலகத்தில் வந்து நாங்களும் வந்துட்டு சமமாக இருக்கணும் ஆணும் பெண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த சம உரிமை சம ஊதியம்ங்கிறதுக்கான மாநாடும் ஒரு போராட்டமும் வந்து மிகப்பெரிய அளவில் நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இந்த மகளிர் தினம் வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தப்ப டென்மார்க் மாநாட்டில் டென்மார்க் மாநாட்டில் வந்து நடந்தது. டென்மார்க் மாநாடு நடக்கக்குள்ள அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த பெண்கள் வந்துட்டு உரிமை மாநாடு, இந்த மாநாடு வந்து பெண்களுக்கான உரிமை மாநாடாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த மாநாட்டை வந்து டென்மார்க் மாநாடுன்னு சொல்லி நடத்துனாங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கிடக்கூடாது, இதெல்லாம் விட்டுட்டு பெண்கள் எல்லா பகுதியிலையும் வந்துட்டு பயணிக்கணும், ஆண்களுக்கு நிகராக வந்து பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போராட்டம் அப்போ வந்து நடந்தது. அந்த மாநாடு வந்து அப்போ நடந்தது. அந்த மாநாட்டில் பெண்கள் வந்துட்டு எல்லா பகுதியிலையும் வந்துட்டு செயல்படணும், எல்லா எல்லா தொழிற்சாலைகள் எல்லா நிறுவனங்களிலும் பெண்களுக்கும் சம உரிமை வேணும், சம ஊதியம் வேணும் அப்படிங்கிறத வந்து முன்னெடுத்தாங்க.
ஆஹ் இப்ப நடக்கிற சூழல்ல பெண்கள் சுதந்திரமா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இருக்கிறாங்க. ஆனா பெண்கள் எந்த விதத்துல சுதந்திரமா இருக்காங்க? கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும்னாலும் யாரோடய ஒரு துணையோட, கணவர் துணையோடையோ இல்ல அப்பா துணையோடையோ இல்ல சகோதர சகோதரர்கள் துணையோட செல்றாங்க. அப்பேற்பட்ட சூழல் தான் இப்ப உள்ள காலகட்டத்துல உருவாகி இருக்கு. அப்ப வந்து இந்த பெண்கள் வந்து தனிச்சையா நின்று ஒரு மாநாட்டை நடத்தி வெற்றி வெற்றி கொண்டாங்க. அது எதுக்காக அந்த மாநாடுனா அவங்க சுதந்திரம் வேணுங்கிறதுக்காக தான். ஆனா அந்த சுதந்திரமே இங்க வந்து பறி போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க அரசு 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 நடத்தக்கூடிய டாஸ்மார்கள், அரசு நடத்தக்கூடிய மதுபான கடைகள் மூலமா, அதே போல ஆஹ் மது ஆஹ் இது சொல்லுவாங்க, போதைப் பொருள் சொல்லுவாங்க. அந்த போதைப் பொருள்கள் மூலமாகவும் இளைஞர்கள் வந்து சீர்கெடுறாங்க. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க அரசாங்கம் மட்டுமே வந்து காரணம். ஏன்னா அவங்க அதை ஒண்ணு ஒன்னையும் முன்னெடுத்து மதுக்கடைகள் வேணான்னு அகற்றுனா கண்டிப்பா இதற்கான தீர்வு வந்து கிடைக்கும். பாலியல் தொல்லைகள்ல இருந்து மாணவர்கள், மாணவிகள், மாணவிகள் மற்றும் இருக்கிற பெண்கள் எல்லாருமே வந்து இதுல இருந்து விடுபடுவாங்க. ஏன்னா ஒரு மது சாராயம் மருந்தக்குள்ளதான் ஒரு ஆண்கள் வந்து எந்த நிலைமையில இருக்கிறோம், நம்மளோட தாயா இல்ல நம்மளுடைய மனைவியா நம்மளுடைய மகளா அப்படின்னு கூட தெரியாத கட்டத்துல அந்த மது சாராயத்தின் மூலியமா அவங்க வந்து போதை போதை அதிகமாகி ஆஹ் பாலியல் வன் வன்முறை வந்து நடத்துறாங்க. அதே போல போதைப் பொருள், கஞ்சா, இந்த மாதிரியான பொருட்களை வந்து விற்கக்குள்ள அவங்க அதெல்லாம் வந்து பயன்படுத்தக்குள்ள அவங்களுக்கான சுய நிலைவை இழந்து அவங்க வந்து பாலியல் வன்முறை வன்முறை பிரச்சனை, இல்ல குடும்பங்கள் ரீதியான பிரச்சனைகள், இல்ல ஜாதி பிரச்சனை, இது எல்லாமே வந்து சாராயத்தின் மூலியமா தான். ஏன்னா அதுக்கு அடிமையாகிறவங்க மட்டும்தான் இந்த வேலையான இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஏற்கனவே நிறைய பாலியல் பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. அதுக்கா அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து எந்தவித நடவடிக்கையுமே எடுக்கல. நடவடிக்கை எடுக்காம காவல்துறையினரும் அரசும் சேர்ந்து அவங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட்டா இருக்கிறது தான் இது வந்து பெரிய கேள்விக்குறியான ஒரு செய்தியே. எப்படி ஒரு பாலியல் பிரச்சனை நடந்திருக்குது, அந்த இடத்துல போய் தீர்வு காணணும் தான் அரசும் சரி காவல்துறையினரும் சரி. ஆனா இவங்க இருவருமே சேர்ந்து ஒரு பாலியல் பிரச்சனை, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பாலியல் பிரச்சனை நடந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நடந்திருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து இவங்க தான் வந்து முன்னெடுத்து நின்று கேட்கணும். ஆனா இதை யாருமே கேட்காம இது எல்லாத்துக்குமே இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி தான் இருந்துட்டு இருக்காங்க. இதை வந்து கண்டிச்சு நாங்க மகளிர் ஆயம் சார்பா ஆஹ் இந்த மகளிர் தின நாளை வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இந்த மகளிர் தின நாளை எல்லாருமே சிறப்பாக நடத்தணும். ஆஹ் இதுக்கு ஒரு கோரிக்கை வைத்து தான் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சில கோரிக்கைகள்லாம் வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
ஆணும் பெண்ணும் சமமா இருக்கணும், எல்லா இடத்துலயும் சமமா இருக்கணுங்கிறத ஒரு பாடம் ரீதியா மாணவர்களுக்கு எப்படி புரியும்? ஆணும் பெண்ணும் சமமா இருக்கிறது எல்லாம் அப்படிங்கறதெல்லாம் எப்படி தெரியும்? ஒரு பாட புத்தகத்துல இதற்கான ஒரு பாடத்திட்டத்தை வந்து கொண்டு வந்தா அவங்களுக்கு வந்து ஆணும் பெண்ணும் சமம், இவங்க எங்க இப்படி இருக்கணும், ஆண் இப்படி இருக்கணும், பெண் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கல்வியிலிருந்தே கத்துப்பாங்க. அப்பயே அவங்களுக்கு வந்து ஆஹ் தனித்தனியா இருக்கணும், எப்படி செயல்படணுங்கிறதெல்லாம் தெரியும். அதை விட்டுட்டு ஏனோ தானோன்னு எதை வேணாலும் அந்த பாட புத்தகத்துல திணிக்கக்குள்ள ஒரு அரசு வந்து இந்த இந்த ஆணும் பெண்ணும் சமமா இருக்கிற ஒரு பாடத்திட்டத்தை வந்து பாடத்திட்டத்துல கொண்டு வரணும், மாணவ மாணவர்களுக்கு சொல்லி தரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடைகளை வந்து படிப்படியாக வந்து குறைக்கணும். நாங்கள் எங்கள் பகுதியில் இருக்க டாஸ்மாக்கை எங்கள் பெண்களாக இணைஞ்சு தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பாக, மகளிர் ஆயம் சார்பாக எங்கள் பகுதியில் இருந்த டாஸ்மாக் கடைகளை நாங்கள் அகற்றியிருக்கோம். எல்லா பெண்களாலேயும் இது முடியும். ஒவ்வொரு பகுதியிலையும் பெண்கள் வந்து முன்னெடுத்து சென்றா கண்டிப்பா இந்த வெற்றி வந்து கிடைக்கும். ஒவ்வொரு பகுதியில் உள்ள பெண்களுக்கும் மகளிரா கூட்டா செயல்படுங்க. ஏன் தனித்தனியா செயல்படுறீங்க? கூட்டா செயல்படுங்க. கூட்டா செயல்பட்டா கண்டிப்பா வெற்றி நிச்சயமா கிடைக்கும். ஒவ்வொரு பகுதியில் உள்ள மடு மதுக்கடைகளை நீங்களே அகற்றக்கூடிய சூழல் இருக்கு. இந்த மகளிர் தினத்துல ஒவ்வொரு பெண்களுமே இந்த மகளிர் ம மதுக்கடைகளை அகற்றுறதுக்கான வேலையை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.